இந்த வீடியோவில் பாகிஸ்தான் இந்த பஹல்காம் துக்க நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா பாகிஸ்தான் சில முன்னெடுப்புகளை செஞ்சுருக்காங்க. அதை வந்து வேற இன்னொரு தனி வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் அந்த பாகிஸ்தான் செய்த சில முன்னெடுப்புகள்னால அவங்களுக்கே தெரியாத எப்பேற்பட்ட ஒரு ஆபத்து காத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பதட்ட நிலைமை வந்துருச்சு பாகிஸ்தான், அப்படியே பயத்தில் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க.
இந்தியாவோட நடவடிக்கை மிகவும் கடுமையாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே நேற்று இரவு ரெண்டு மணிக்கு ஒரு மூணு பிரைவேட் ஜெட் பிளேன் லண்டன் விமான நிலையத்தில் வந்து இறங்கியிருக்கு. அதில் யார் இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் தொழாவி பார்த்தோம்னா அது வந்து இந்த பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃபேமிலி கிளம்பிட்டாங்க. பாகிஸ்தானை விட்டு, நாட்டை விட்டு கிளம்பி லண்டனுக்கு போயாச்சு. அவங்க கூட ஹெவி லக்கேஜஸ்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த லக்கேஜில் வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரம் அந்த லக்கேஜில் இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு நல்லாவே தெரிய வருது. ஸோ பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகளுக்கு தெரிந்து விட்டது, நடவடிக்கை இந்தியாவிலிருந்து வர எடுக்கக்கூடிய நடவடிக்கை மிக மிக கடுமையாக இருக்கும். அதனால தன்னுடைய ஃபேமிலியெல்லாம் காப்பாத்துறதுக்கு லண்டன் போய் சேர்ந்துட்டாங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைச்சிருக்கு.
இப்போ வந்து india வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு தயாராகிடுச்சுங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு பாகிஸ்தானுக்கு. இவங்க சும்மா விட போகிறதில்ல அப்படி நான் சொன்ன மாதிரி எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, பேக் சேனல் வழியாக ஏதாவது காம்ப்ரமைஸ் செய்ய முடியுமா, சமரசத்துக்கு பேச முடியுமா அப்படின்னு. அதெல்லாம் எதுவும் செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னு செமத்தியாக அடி கொடுக்க போகிறேன்னு மாதிரி தான் modi கொடுக்க போகிறாருங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனே அவசர அவசரமாக ஆர்மியை கொண்டு வந்து பாகிஸ்தான் india பார்டரில், பாகிஸ்தான் ஆர்மி பாகிஸ்தான் india பார்டரில் கொண்டு வந்து நிறைய ஆர்மி பீப்புளை அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கராச்சியில் வந்து சப்மரீன்ஸ்லாம் வெளியில் வந்திருக்கு, மிசைல் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ட்ரில் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க, நேவி ட்ரில் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. சில ஃபைட்டர் பிளேன்ஸ்லாமும் அந்தந்த இடத்துல தயாராக இருக்குது. அதாவது ஒரு யுத்தத்தை எதிர்பார்த்து, ஒரு போரை எதிர்பார்த்து தயாராக இருக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க இந்த அசீம் முனீர். நீங்கள் பாருங்கள், இப்போ வந்து இது வந்து பாகிஸ்தான், இது பா பார்டர், இது இந்த பக்கம் இந்தியானா பாகிஸ்தான் வீரர்கள்லாம் இந்த பக்கம் அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா? அவங்களுடைய பின்பக்கம் அவங்க வந்து கிழக்கு நோக்கி பார்ப்பாங்க, பின்பக்கம் மேற்கு நோக்கி இருக்கும். பின்பக்கம் எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு வந்து சிந்து, சிந்து ப்ராவின்ஸ். அதுக்கு அடுத்தது உடனே இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய லெஃப்ட்டுக்கு வந்தீங்கன்னா பலூச்சிஸ்தான். அது அப்படியே கொஞ்சம் மேலே போனீங்கன்னு வச்சுக்கோங்க ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானுக்கு வந்து பாகிஸ்தானுடைய பார்டரில் பார்த்தீங்கன்னா கைபர் பக்துவா அது இருக்கு. சரி, அதுக்கு மேலே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே பிஓகே, கில்கிட் பால்டிஸ்தான் இது இருக்கு. நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் இந்த பாகிஸ்தானுடைய பஞ்சாப் ப்ராவின்ஸ், அவ்வளோதான். பலூச்சிஸ்தானே ஒன் தேர்டு பாகிஸ்தானுடையது. சரி, இப்போ அங்கே என்னென்னலாம் நடந்துக்கிட்டு வருது, எப்படிலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து afghanistan வந்து என்ன சொல்றாங்க, செமத்திய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அப்பாவி மக்களை கொல்றது வந்து கோழத்தனம், அது உன்னால வந்து ஆப்கானிஸ்தானை எதிர்த்து போரிடுறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, லாயக்கு இல்லை அப்படின்னு திட்டிருக்காங்க. இந்தியாவை வந்து சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. யாரு? ஆட்சியில இருக்கிற தாலிபான். நல்லா கவனிங்க, ஆப்கானிஸ்தான்ல ஆட்சியில தாலிபான் இருக்கு. இந்தியா வந்து நிறைய உதவி செஞ்சிருக்கு, அரிசி கோதுமை எல்லாம் எக்கச்சக்கமா கொடுத்துருக்காங்க. அது ஒரு விசுவாசம். இதை தவிர ஒரு நாலரைலேருந்து அஞ்சு டன் எடை வருமானம் உள்ள நிறைய வேக்சின்ஸை வந்து இந்தியா டொனேஷனாக கொடுத்துருக்காங்க. afghanistan அரசு தாலிபான் அரசுக்கு கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாதிரி வேக்சின்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம்னா, டெட்டனஸ் வேக்சின் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ரேபீஸ் வேக்சின் கொடுத்துருக்காங்க, ஹெப்படைட்டிஸ் பி அதனோட வேக்சின், இன்ஃப்ளூயன்ஸா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றிய அறிவிப்பு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை வந்து அமைச்சகம் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ தவறு கிடையாது. தாலிபான் வந்து அதாவது ஆப்கானிஸ்தானில் இருக்கிறவங்க அவங்க கம்ப்ளீட்டாக வந்து கைபர் பக்தூன்வா வரைக்கும் நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக வச்சுருக்காங்க. அந்த கைபர் பாக்டூன்வா ஏரியாவில் வந்து அவங்க போராடிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டிடிபி, தெஹரிக் இ தாலிபான் பாகிஸ்தான். அவங்களும் பாகிஸ்தான் ஆர்மிக்கு எகென்ஸ்ட், அரசுக்கு எது எகென்ஸ்ட். ஸோ அவங்க ஒரு பக்கம் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆகே படோ ஹம் ஆப்கா சாத் ஹை அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவை சொல்றாங்க, நீங்க முன்னேறி அடிங்க, நாங்க உங்களுக்கு பக்கபலமா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்போ வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்குன்னா, சியால்கோட், குஜ்ரான்வாலா இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் ஆர்மியெல்லாம் கூப்பிட்டு, ஆமாம் நல்லா ஒட்டு மொத்தமாக கூப்பிட்டு பக்கத்தில் இதுக்கு பக்கத்தில் இன்டர்நேஷ்னல் பார்டர் பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தி வச்சாங்க. அதுக்கப்புறமா அதை எல்ஓசி வரைக்கும் மூவ் பண்ணியிருக்காங்க, லைன் ஆஃப் கண்ட்ரோல் வரைக்கும். ஸோ இந்த இடத்துல இவங்க பலூச்சிஸ்தானுக்கு பின்பக்கத்தை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா கவனி, இந்தியாவை நோக்கி படைகள் இருக்கு, பின்பக்கம் பலூச்சிஸ்தானுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. பலூச்சிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கலட் அப்படிங்கிற ஒரு இடம், கேஏஎல்ஏடின்னு, அது வந்து கைபர் பாக்டூன் அந்த இதுக்கிட்ட இருக்கு. ஓகே, அந்த இடத்துல வந்து இருக்கிற ஒரு பாகிஸ்தான் ஆர்மி அவுட் போஸ்ட் அதை கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவில் ஆப்கானிஸ்தானே என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரு பதினாலு பதினஞ்சு டிஸ்ட்ரிக்டை கேப்சர் பண்ணிட்டோம். பலூச்சிஸ்தான் சொல்றாங்க, இந்த கீழே சவுத் பலூச்சிஸ்தான் ஃபுல்லுமே நாங்கள் கேப்சர் பண்ணிட்டோம். இதுக்கு நடுவில் ஈரான் வந்து ஈரானும் வந்து பாகிஸ்தானுக்கு பார்டர், அவங்களும் வந்து இந்தியாவுக்கு அபரிமிதமான சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. ஈரான் கிட்டேருந்து நிறைய நம்ம எண்ணெய் வாங்குறோம், அதெல்லாம் அமெரிக்கா தடை இருந்துமே நம்ம வாங்குறோம், அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி. ஸோ ஈரான் வந்து இப்போ இந்த பாகிஸ்தான் நிகழ்த்திய இப்போ வந்து எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன சார் நீங்கள் டைரெக்டாக பாகிஸ்தான் நிகழ்த்தியன்னு சொல்றீங்கன்னா, ஆமாம் பாகிஸ்தான் நிகழ்த்தியன்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஆளுங்களே ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி இருக்கு இப்போ. ஏன் பாகிஸ்தான் ஆர்மி தான் இதை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு, பாகிஸ்தானுடைய எக்ஸ் ஆர்மி ரொம்ப ஜெனரல் ஒருத்தர், அடில் ராஜான்னு ஒருத்தர், அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஓப்பனாகவே பதிவிட்டிருக்காரு. ஆமாம், இந்த அசிம் முனீர் ஆர்மி சீஃப் வந்து அவர் முன்னாள் ஐஎஸ்ஐ சீஃபாக இருந்தார். அவர் தான் வந்து ஐஎஸ்ஐ கிட்ட சொல்லி இந்த பகல்காமில் இந்த மாதிரி செய்ய வச்சிருக்காரு. ஒரிஜினலாக குறி வச்சது narendra modi, பாரத பிரதமருக்காக குறி வச்சாங்க. அவர் வந்து இந்த கத்ரால வந்தே பாரத் ட்ரெயினை இது பண்ண, அமர்நாத் யாத்திரா அது வரைக்கும் அது சரிப்பா, வைஷ்ணவ தேவி அது வரைக்கும் இது பண்ணுறதுக்காக வச்சிருந்தார் அவர். அது கடைசியில் என்ன ஆயிடுச்சுனாக்கா அவர் கேன்சல் பண்ணிட்டார் அவருடைய ட்ரிப்பை. ஏதோ உளவுத்துறை சொல்லியிருக்கலாம், ஏதோ சரி இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அது அப்படியே வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பகல்காமுக்கு தூக்கி போய் அங்கே போய் இது பண்ணிட்டாங்க. இந்த ஒரு தூர் நிகழ்ச்சி மிக மிக மோசமான நிகழ்வு ஒன்று நடந்து போச்சு, வருத்தப்படக்கூடிய நிகழ்வு. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதனால நம்ம வந்து பாகிஸ்தான் தான் இந்த பகல்காம். இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பலூச்சிஸ்தான் வந்து பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியா கா கார்னர் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் சிந்த் ப்ராவின்ஸ் வரும், அதுக்கு அடுத்தது பலூச்சிஸ்தான், வேறெல்லாம் அங்கே போட்டு அடி அடித்து நொறுக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் சொன்ன மாதிரி இந்த கலெக்ட் அப்படிங்கிற பா பாகிஸ்தான் ஆர்மியோட இது படிச்சுட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. இதில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா, அந்த பாகிஸ்தானுடைய குவேட்டா அப்படிங்கிற இடத்துல டெப்டி ஜெனரல் ஒருத்தர் இருக்கார். அந்த டெப்டி ஜெனரல் பேர் வந்து அப்துல் கஃபார் மாக்சி. அவர் வந்து பாகிஸ்தான் ரா ராணுவ வீரர்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்தாரு. நீங்கெல்லாம் வந்து போர்க்களத்துலேருந்து முதுகு காமிச்சுக்கிட்டு ஓடி வரீங்க, பயந்துக்கிட்டு வரக்கூடாது, வந்தீங்கன்னா சிவியராக ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பேரை பிடிச்சாங்க. அது யார் பிடிச்சாங்கன்னாக்கா யாசிர் இக்பால் டாஷ்டி அப்படிங்கிறவர். அவர் வந்து குஸ்ஸார் அப்படிங்கிற இட குஸ்ஸார் அப்படிங்கிற இடத்துல பிடிச்சாரு. அங்கதான் வந்து நான் சொன்ன மாதிரி இன்னொரு இடம் இருக்கு, ஜெஹரின்னு, அது வந்து போர்ட்டுக்கு வர இடம். அந்த இடத்துல எல்லாத்தையும் பிடிச்சி இந்த பதினஞ்சு பேரை பிடிச்சி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி அவங்கள சிவியரா பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்து ஓடி போயிட்டாங்க. இந்த afghanistan taliban படைகளை எதிர்த்து அவங்களால சண்டை போட முடியல. இப்ப இந்த இடத்துலதான் திடீர்னு என்ன பண்ணிருக்காங்க, இந்த தாலிபான் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிவிப்புன்னு பாருங்க. ஆப்கான் தாலிபான் வந்து அவர் அதனுடைய ஜெனரல் மோபின் கான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் சரியான சமயம், பாகிஸ்தான் வந்து இந்தியாவை கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் கம்மியா இருக்கு, அடிச்சு நொறுக்குங்க அப்படிங்கிறாரு. போர் வீரர்கள்லாம் வந்துட்டாங்க, ஆர்மி வந்துடுச்சு, அதாவது ஆப்கானிஸ்தானோட தாலிப் ஆர்மி வந்திருக்கு. ஆப்கானிஸ்தான் கிட்ட ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்ன பொசிஷன்னா, யூஎஸ் வந்து ஆப்கானிஸ்தானை விட்டுட்டு போன போது நிறைய ராணுவ தளவாடங்கள் அது இதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் இப்போ அவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுது. ஏகப்பட்ட கன்னு, டேங்க்கு, அதுக்கப்புறம் வெடி பொருட்கள் எல்லாம் பயங்கரமா யூஸ் ஆகுது அவங்களுக்கு. அதுல வந்து இந்த மோபின் கான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அட்டாக் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு பாகிஸ்தான்ல, அந்த அட்டாக் அப்படிங்கிற இடத்த வரைக்கும் நம்ம வந்து பிடிச்சிடணும் அப்படிங்கிறாரு. அட்டாக் வரைக்கும் பிடிச்சிடணும்னா அங்கேருந்து வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான், ரொம்ப பக்கம் இந்த இஸ்லாமாபாத் பாகிஸ்தானோட கேபிட்டல். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த டுரான் லைன்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது, அதெல்லாம் வந்து யாரோ சொல்லிட்டு போனது, அதெல்லாம் அது வந்து எல்லைக்கோடே கிடையாது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கும், அட்டாக் வரைக்கும் எங்களோட எல்லைக்கோடு அப்படின்னு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் பலூச்சிஸ்தான் வந்து அவங்க அவங்களுடைய இதை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு முதுகு காமிச்சிட்டு நின்றுட்டு இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டு அது சமத்தையும் அடி வாங்க போறாங்க. அந்த பக்கம் ராணுவம் வந்து இங்க குமிச்சிட்டாங்க, எல்ஓசி கிட்ட கொண்டு வந்து குமிச்சிருச்சு பாகிஸ்தான் தன்னுடைய ராணுவத்தெல்லாம் நிறைய பேர் கொண்டு வந்துட்டாங்க. அங்க வந்து உடனே அந்த இடம் காலியா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க வந்து ரெசிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கு, எதிர்ப்பு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அட்டாக் வரைக்கும் கொண்டு வர போறாங்க. மேப்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும், அதிசயமாவும் இருக்கும் அது. அந்த மாதிரி அவரு சொல்லிட்டாரு. இது கிட்டத்தட்ட வந்து பஞ்சாப் பாக் இருக்குல்ல, அதுக்கு வரைக்கும் வந்துட்டாங்க அவங்க, இதெல்லாம் எங்களோட இடம் அப்படின்னு. இது என்ன காரணம் அப்படின்னா அவ்வளவு வெறுப்பு பாகிஸ்தான், பாகிஸ்தான்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு அந்த மோபின் கான். அந்த மாதிரி சொல்றாரு அவரு. கிட்டத்தட்ட ஒரு இப்ப திருப்பியும் வந்து ஒரு தொண்ணூறாயிரம் ஆப்கானிஸ்தான் நேட்டிவ் பீப்புளை வந்து அவங்க நொமாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது அவங்க அதாவது அவங்க வந்து நேட்டிவ் பீப்புள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்கள வந்து பாகிஸ்தான்ல இருந்து அப்படியே விரட்டி அடிச்சிட்டாங்க ஆப்கானிஸ்தானுக்குள்ள, ட்ரைபல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ இப்போ அது வேற அவங்களுக்கு இன்னும் எரிச்சல். ஏற்கனவே ஒரு ரெண்டு லட்சம் பேர் வரைக்கும் இருப்பாங்க, இப்ப திருப்பியும் ஒரு தொண்ணூறாயிரம் பேர் அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் வந்து பாகிஸ்தான்ல இருந்து ஆப்கானிஸ்தான் ட்ரைபல்ஸை அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க. எல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில ஓடி வந்திருக்காங்க. இதுதான் இப்ப வந்து அங்க ஒரு நிலவை கிட்ட இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். ஸோ பல விதத்துல நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு நடுவுல தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பிஓகேல இருக்கிற பி பிரைம் மினிஸ்டர் வேற ஒரு வே கண்ணாப்புன்னு அவர் பேசியிருக்காரு. அங்க இருக்கிற மக்கள் இப்ப கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா கில்கிட் பால்டிஸ்தான்ல பிரச்சனை, பலூச்சிஸ்தான் வந்து ரெடியா இருக்காங்க, பலூச்சிஸ்தான் எனி டைம் கழண்டுக்கும் அப்படிங்கிறாங்க. அதை விட என்ன சொல்றாங்கன்னா சிந்து வந்து இந்தியாவோட சேர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி சில ரிப்போர்ட்லாம் வேற வந்திருக்கு. சிந்து ப்ராவின்ஸ் வந்து அப்படியே இந்தியாவோட சேர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. சிந்து ப்ராவின்ஸை சேர்ந்துருச்சுன்னா அப்ப சிந்து நதி எங்க இருந்து இருக்கும் பாகிஸ்தானுக்கு? இதெல்லாம் பயங்கர பிரச்சனை அவங்களுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு நதியும் அந்த கிட்டத்தட்ட அந்த சிந்து ப்ராவின்ஸ் வழியா தான் வருது. பஞ்சாப் சிந்து, பஞ்சாப் கூட இல்ல, சிந்து ப்ராவின்ஸ் வழியா. இந்தியாவில இருக்கிற பஞ்சாப்ல அஞ்சு நதியும் வருது, பாகிஸ்தான் இருக்கிற பஞ்சாப் நதியில வர்றது கிடையாது. ஸோ இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகும் அப்படின்னா, பலூச்சிஸ்தான் நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா கம்ப்ளீட்டா கராச்சி போர்ட்டு, குவதார் போர்ட்டு, அந்த அந்த இன்னொரு இடம், அதை எல்லாத்தையும் அவங்க பிடிச்சிருவாங்க. ஜேரி அது எல்லாத்தையும் அவங்க பிடிச்சி ஆல்ரெடி அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ லேண்ட் லாக்டு கண்ட்ரியா ஆகிவிடும் பாகிஸ்தான். இந்த அசீம் முனீர் தான் என்ன பண்ணாரு, பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் வந்து பங்களாதேஷ் அதிபர் இருக்காரு இல்ல, தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ சொல்ல வச்சாரு, இந்தியாவினுடைய நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ல இருக்கிற ஏழு ஸ்டேட்டும் கடல் கிடையாது, அதனால பங்களாதேஷ் தான் வந்து பே ஆஃப் பெங்கால் ஃபுல்லும் அவங்க கிட்ட இருக்கு, நாங்க தான் இந்த சீக்கு கஸ்டோடியன், அதனால அவங்க எல்லாமே லேண்ட் லாக்டு ஸ்டேட்டு, அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னா. அதுக்கு சரியா ஆப் வச்சிருக்கணும். சப்மரீன் பேஸ் அங்கே வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்திய கடற்படை வந்து கம்ப்ளீட்டா சுத்தி வளைச்சிட்டாங்க, யாருமே உள்ள போக முடியாது, வெளியே வர முடியாது. இப்போ அதே மாதிரிதான் இந்த பக்கமும் நான் சொன்ன மாதிரி ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து கார்வார்ல வந்து உட்காந்துருக்கு, அது மாதிரி எங்கேயும் அடை அடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது இந்த மாதிரி அடைச்சு இது பண்ணணும்னா இந்த நான் சொன்ன மாதிரி இந்த சப்ளை செயின் மேனேஜ் இதை வந்து கட் பண்றதுக்கு இதுக்குன்னா அதுக்கு வந்து சாதாரணமாக செய்ய முடியாது. இன்டர்நேஷனல் லெவலில் சப்போர்ட் வேணும் உங்களுக்கு. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அது இங்க வந்து நீங்க இன்டர்நேஷனல் வாட்டர்ல வந்து நீங்க கப்பலை நிறுத்தி தடுப்பேன் அப்படின்னாக்கா அதுல அவங்களுடைய சப்போர்ட் வேணும். அதனாலதான் வந்து எல்லாருக்கும் வந்து ஆங்கிலத்துல உரையாற்றி எல்லா டிப்ளமேட்ஸ் எல்லாம் இங்க இருக்கிற டெல்லியில இருக்கிற டிப்ளமேட்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு வெளி மற்ற நாடுகளோட டிப்ளமேட்ஸ், அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற இந்திய டிப்ளமேட்ஸை வந்து அந்தந்த நாட்டுல இருக்கிறவங்க போய் பார்த்து சொல்லி எல்லா ஏற்பாடுகளையும் முனைப்பா எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா பாருங்க, பலூச்சிஸ்தான் பாகிஸ்தான் ஆர்மியை ஹேண்டில் பண்ண போகுது. அந்த பக்கம் வந்து அவங்க அட்டாக் வரைக்கும் நாங்கள் பஞ்சாப் ப்ராவின்ஸ் வரைக்கும் நாங்கள் பிடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து சீல வந்து கம்ப்ளீட்டாக கட் ஆஃப் ஆகிடும். பாகிஸ்தான் யா எந்த ஏழு ஸ்டேட்டை லேண்ட் லாக்டு உங்களுக்கு கடல் வழி இதுவே கிடையாதுன்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கே கடல் இதுவே கிடையாது, கனெக்ஷனே இருக்காது. பாகிஸ்தான் வந்து லேண்ட் லாக்டு கண்ட்ரியா மாறிவிட போகிறது அப்படிங்கிறதான் லேட்டஸ்ட் நியூஸ். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு விதத்துல ஆப்கானிஸ்தான் பலூச்சிஸ்தான் எல்லாமே இந்தியாவுக்கு ஆதரவா இருக்கு அப்படின்றாரு. ஸோ பாகிஸ்தானுடைய நிலைமை வந்து நட்ட நடுவுல மாட்டிக்கிட்டு நாலா பக்கமும் சூழ்ந்திருக்காங்க. இவங்க எப்படி தப்பிக்க போறாங்க என்னங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து இப்ப உணர்ந்துட்டு தான் தெரியாம வாயை விட்டுட்டோம் அப்படிங்கிறாரு. இதை விட இன்னொரு வேடிக்கை என்னன்னா, நான் இன்னொரு வீடியோல, ஏன்னா இது ரொம்ப டைம் ஆகுது, இன்னொரு வீடியோ நான் சொல்றேன் பாருங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியா வந்து இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீ வாட்டர் ட்ரீட்டியை வந்து இது பண்ணாங்க இல்லையா, நாங்க வந்து டெம்பரரியா நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அது உடனே அவங்க வந்து பெருசா தானும் ஏதோ எல்லாம் செய்வான்னு சொல்லிட்டு எல்லா அக்ரிமெண்ட்டும் கேன்சல் அப்படின்னாங்க. அதையும் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் இந்த எப்படி வந்து அதாவது பாகிஸ்தானை வந்து சூழ்ந்து இருக்கிற ஒரு இது இந்தியா எதுவுமே செய்ய வேணாம் போல இருக்கு. வர வர பார்க்க பார்த்தோம்னாக்கா மற்றவங்களே அவங்களுக்கு உள்ளே அவங்க அவங்க அவங்களுக்குள்ளேயே முடிச்சிருவாங்க போல இருக்கு எல்லாத்தையுமே. ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.